Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ ஒரு வருட சங்கடகர சதுர்த்தி விரதம் இறந்த பலன் வேண்டுமா? அதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகருக்கு உகந்த சதுர்த்தி தினங்களில் சங்கடகர சதுர்த்தி வழிபாடு மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்நாளில் விரதமிருந்து விநாயகரை வழிபட அனைத்து இன்னல்களும் துன்பங்களும் நீங்குவதாக பலரும் கூறுகின்றனர். இந்நிலையில் ஒரு ஆண்டு முழுவதும் வருகிற சங்கடகர சதுர்த்தி தினங்களில் விரதம் இருந்த பலனை கொடுக்கக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் சிறப்பை நாம் இப்போது பார்க்கலாம். மிதுன ராசியிலிருந்து கடகராசியில் சூரியன் பிரவேசிக்கும் காலமே ஆடி மாதம் எனப்படுகிறது. புதனுக்குரிய ராசியிலிருந்து சந்திரனுக்குரிய ராசியில் சூரியன் பிரவேசிப்பதால் மிக முக்கியத்துவம் வாய்ந்த மாதமாக ஆடி மாதம் இருக்கிறது. பொதுவாக செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய சதுர்த்தியை அங்காரக சதுர்த்தி என்று கூறுவர். இந்நாளில் விநாயக பெருமானை விரதமிருந்து வணங்கிட வேண்டியது அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அத்துடன் ஆடி செவ்வாய் தினமும் விரதம் இருப்பதற்குரிய சிறந்த நாளாக இருப்பதை அடுத்து இன்று அங்காரக சதுர்த்தி விரதம் இருக்கையில் மூன்று வித பலன் கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி என்பது ஆவணி மாத சுக்லபட்ச சதுர்த்தி தினத்தன்று வருவதேயாகும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த விநாயகர் சதுர்த்திக்கு முன்னதாகவே வருகிற சங்கடகர சதுர்த்தியே மகா சங்கடகர சதுர்த்தி ஆகும். இந்த மகா சங்கடகர சதுர்த்தி சில ஆண்டுகளில் ஆவணி மாதமும் ஒரு சில ஆண்டுகளில் ஆடி மாதமும் வருவது உண்டு. அதன்படி இன்று ஆடி மாதத்தில் வருகிற மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, தடைகளின்றி அனைத்து காரியங்களும் வெற்றி அடையும். மேலும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி தொடங்கி அடுத்த ஆண்டு ஆடி மாதம் வரை தொடர்ச்சியாக சதுர்த்தி விரதம் இருப்பது மிகவும் சிறப்பாகும். அவ்வாறு விரதம் இருக்க முடியாதவர்கள் இன்று மகா சங்கடகர சதுர்த்தி அன்று மட்டும் விரதம் இருந்தால் 12 சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்த பலன் கிடைக்கும் என்று கணேச புராணம் கூறுகிறது.
இன்று மகா சங்கடகர சதுர்த்தி அன்று காலை முதல் மாலை வரை எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருக்க வேண்டும். பெண்கள், முதியவர்கள், நோயாளிகள் உப்பு சேர்க்காத உணவு அல்லது பால், பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் மேற்கொள்ளலாம். மாலையில் அருகிலுள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகருக்கு நடைபெறும் அபிஷேகத்திற்கு தேவையான பால், பழம், பூக்கள், மஞ்சள், விபூதி போன்ற பொருட்களை வழங்கி பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். அதனால் புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். மணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். குழந்தைகள் கல்வியில் சிறப்பான வெற்றியுடன் அதிக மதிப்பெண் பெறுவார்கள். தொழில் வியாபாரம் சிறந்து வருமானம் அதிகரிக்கும். ஆவணி மாத விநாயகர் சதுர்த்திக்கு முன் வருகிற மகா சங்கடகர சதுர்த்தியின் சிறப்புகளை நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.